கார்த்திகை மாதம் வந்துட்டாலே நம்ம கண்ணுக்கு வந்து நிறைய தென்படுறது பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலை அணிந்து மலைக்கு செல்றது. ஐயப்ப விரதம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான விரதம். கல்லும் மண்ணும் காலுக்கு மெத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரதம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல அந்த காலம் மாறுறதுனால நம்ம அந்த கடுமையான விரதத்தை வந்து பாதி பேர் ஃபாலோ பண்றதே கிடையாது. ஒரு விரதம் இருந்தா அந்த காலத்துல வந்து அதுவும் அந்த ஐயப்ப விரதம் இருந்தா வந்து காலையில குளிச்சுட்டு கோவிலுக்கு போறது, சாயந்தரம் வந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போறது, நிறைய ஆலயங்கள் வந்து நம்ம போய் வழிபாடு பண்றது, ரொம்ப கடுமையான ஆடை விதிமுறை, அதாவது கருப்பு நிறம் இல்லாட்டி நீல நிறம் மட்டும்தான் அவங்க போடுறதா இருந்தது. பொதுவாகவே நீலம் கருப்பு இந்த ரெண்டு நிறத்துக்கும் என்ன ஒரு பவர் அப்படின்னா, ஒரு நல்ல எண்ணங்களை மட்டும் நல்லா விருத்தி செய்து இந்த தீய எண்ணங்கள், அதாவது நம்மளுக்கு இந்த கெட்ட எண்ணங்கள்லாம் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வராம தடுக்கும். அதனால தான் ஐயப்பனுக்கும் சரி சனீஸ்வரருக்கும் கருப்பு நீலம் அப்படிங்கிறது நம்ம உடுத்துறோம். இந்த கலியுகத்துல நம்ம இப்ப பாக்குறது நிறைய பேர் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு உள்ள மட்டும் மாலை போட்டுட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். மாலை போட்டிருக்கிறது வந்து தெரியாமலே நிறைய பேர் இருக்காங்க. ஏன் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸு, அதாவது பருத்தி நூல் வந்து நம்ம போடணும் அப்படின்னா அந்த பஞ்சபூத சக்திகளையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து அதுக்கு இருக்கிறதுனால தான் நம்ம பருத்தி வந்து ஒரு கோவிலுக்கே போகும்போது காட்டன் ட்ரெஸ் போட்டுட்டு நம்ம போறதா சொல்றோம். ஆனா இப்ப நம்ம பேண்ட் போடுறதுனால நம்ம இந்த சுவாச குழாய், அதாவது சுவாசம் அப்படிங்கிறது இஷ்டத்துக்கு வந்து நம்ம உடம்புல வந்து சுழலும் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால ஐயப்ப பக்தர்கள் நீங்க வந்து மாலை போடுறீங்க அப்படின்னா பருத்தியால் ஆன அந்த கருப்பு நீல நிற ஆடைகள் மட்டும் உடுத்துங்க. காவி ஆடை, அதாவது காவி நிறம் அப்படிங்கிறது வெறும் சன்னியாசிகளுக்கு மட்டும்தான், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும். இல்லறத்துல இருக்கிறவங்க வந்து காவி உடை அணியவே கூடாது. ஐயப்ப விரதம் இருக்கிறவங்க வந்து பொதுவாகவே வந்து நம்ம அந்த மனசை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தி வைக்கணும். நிறைய அந்த எண்ண ஓட்டங்கள் வந்து அதிகமாகிறது அப்படிங்கிறது வந்து சர்வசாதாரணமாயிடுச்சு இந்த ஃபோன்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்றதுனால. அதனால அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த விரதத்துல வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நிறைய நம்ம கர்மாவெல்லாம் கழிச்சு நம்ம வந்து முக்திக்கான வழியை வந்து நம்ம போய் அந்த ஐயப்ப தரிசனத்தை பார்க்கறதுக்காக நம்ம ஒரு மாலை போட்டிருக்கோமோ, அந்த விரதம் இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள்னால அதற்கான முழு பலன்கள் வந்து கிடைக்காம போயிரும் அப்படிங்கிறது வந்து இறை நியதி. அதனால ஒரு விரதம் ஒரு மாலை அப்படின்னு போடுறீங்க அப்படின்னா அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றதுக்கு கத்துக்கோங்க. எல்லாம் மனசு தான் காரணம், மனசு வந்து நல்லா இருந்தா போதும், நம்ம வந்து மனசுல நினைச்சா போதும் அப்படின்னு நீங்க சொல்றவங்களா இருந்தா தயவுசெய்து மனசுலயே நினைச்சுக்கோங்க. மாலை அணிந்து இந்த மாதிரி தவறுகள் வந்து பண்ண வேண்டாம். இந்த பதிவு ஸ்ட்ரிக்டா யார் யார் தவறுகள் பண்றாங்களோ அவங்களுக்காக மட்டும்தான், யாரையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. நிறைய பேர் வந்து நல்ல தெளிவா கரெக்டா ஃபாலோ பண்றீங்க, அவங்களுக்கு கோடானு கோடி வணக்கங்கள். இது எங்களுடைய வாத்தியார் ஸ்ரீ வெங்கட்ராமன் அருளியது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.